Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க ஒரு வெரைட்டி ரைஸ் தான் செய்ய போகிறோம். ஆரோக்கியமான வகையில் வாய்க்கு ருசியாகவும் ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு நட்சத்திர சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதோடைய ரெண்டு பச்சை மிளகாயும் கீறி போட்டு வதக்கிடலாம். மிளகாய் சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் நூறு கிராம் அளவுக்கு நறுக்கின தக்காளி, கொஞ்சமாக புதினா இலையும் போட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். அரைக்கட்டு வெந்தயக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணியை முன்னத்த நாள் நைட்டே ஒரு கால் கப் அளவுக்கு ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கீரையை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத தயிரையும் ஊற்றி கலந்து விட்டுறலாம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வடித்து வச்சுருக்க, இதை போட்டுக்கலாம். அரிசியோட அளவு முந்நூறு கிராம். அரிசியை போட்டு கலந்து விட்ட பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் எப்போவும் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சர்க்கரை சேர்க்கிறதால கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். இப்போ குக்கரை மூடி நாலு விசில் விட போகிறேன். நீங்கள் எப்போவும் எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்தளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். ஆரோக்கியமான வகையில் மணக்க மணக்க அருமையான வாசனையோடையும் சுவையோடையும் நான் செஞ்சுருக்கிற இந்த வெந்தயக்கீரை பட்டாணி புலாவை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.